இங்கு நீட்டி முழக்காமல் நினைத்ததை நினைத்தபடி கொஞ்சமும் கூட்டி கழிக்காமல் கூறிடவா ஓர் செய்தி. காஞ்சியிலே பிறந்து வந்த கலைஞருக்கு பெயர் அண்ணா. காஞ்சியிலே பிறந்து வந்த கலைஞருக்கு பெயர் அண்ணா. அதுபோல் ஆரூரில் தோன்றி வந்த அண்ணாவின் பேர் கலைஞர். ஆரூரில் தோன்றி வந்த அண்ணாவின் பேர் கலைஞர். பிரிக்க முடியாதது எதுகை மோனை மட்டுமல்ல, இவர்கள் இருவரும் தான். அவர் இருவரும் ஒருவராய் இணைந்து வந்தார். இளைஞராய் நம் முன் எழுந்து வந்தார். தமிழ் நிலம் செழிக்க பிறந்து வந்தார். தளபதி ஸ்டாலினாய் நடந்து வந்தார். அவர் சூரியனாய் எடு அடி எடுத்து வந்தார். அவர் சூரியனாய் அடி எடுத்து வந்தார். இந்த தொண்டர் படையினை நடத்த வந்தார். நேர்மையினால் பகை முடிக்க வந்தார். நம் நெஞ்சங்களெல்லாம் வாழ்த்த வந்தார். நேர்மையினால் பகை வீழ்த்த வந்தார். நம் நெஞ்சங்களெல்லாம் வாழ்த்த வந்தார். அவர் தென்புலம் காக்க துணிந்து வந்தார். அவர் தென்புலம் காக்க துணிந்து வந்தார். இங்கு திராவிட தலைவராய் நிமிர்ந்து வந்தார். திராவிட தலைவராய் நிமிர்ந்து வந்தார். திராவிடம் என்றால் என்ன? திராவிடம் என்றால் என்ன என்ற தேடுதல் உள்ளது பலரிடம். இந்த சூரிய குடும்பத்தை சுமந்து கொண்டிருக்கும் வானம் தானே திராவிடம். இந்த சூரிய குடும்பத்தை சுமந்து கொண்டிருக்கும் வானம் தானே திராவிடம். இல்லாதது போல் இருக்கும், ஆனால் நாம் எல்லாம் இருப்பது வானிடம். எல்லாதது போல் இருக்கும், ஆனால் நாம் எல்லாம் இருப்பது வானிடம். மேலிடம் கீழிடம் ஒன்றென சமன்படும் ஓரிடம், அதன் பேர் திராவிடம். மேலிடம் கீழிடம் ஒன்றென சமன்படும் ஓரிடம், அதன் பேர் திராவிடம். சமன்படும் இடமா திராவிடமா? சமன்படும் இடம்தான் திராவிடமா? சரிப்படுமா? இதை விடலாமா? வடக்கினில் பிரிவினை வாதம் எடுபடும், தெற்கினிலே அது எடுபடுமா? முயற்சி செய்துதான் பார்ப்போமா என முட்டி மோதும் ஒரு கூட்டம். நாம் திராவிட நாடெனும் போதினிலே அவருக்கு திராவகம் பாயுது காதினிலே. நாம் திராவிட நாடெனும் போதினிலே அவருக்கு திராவகம் பாயுது காதினிலே. நம் தென்புலத்தார் விடும் மூச்சினிலே அந்த வடபுலம் வாடுது காய்ச்சலிலே. நம் தென்புலத்தார் விடும் மூச்சினிலே அந்த வடபுலம் வாடுது காய்ச்சலிலே. பள்ளி தளமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாரதி பாடியதை, பள்ளி தளமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாரதி பாடியதை தவறுதலாய் உள்வாங்கிக் கொண்ட கூட்டம் ஒன்று அன்று அயோத்தியிலே பாபர் மசூதியிலே தன் ஆட்டத்தை தொடங்கியது. அவுரங்கசீப் கல்லறையில் அது இன்றும் தொடர்கிறது.
அரிட்டாபட்டியில் அடித்த அடியில் அக்கு வேறு ஆணி வேறு ஆகி போனது. அரிட்டாபட்டியில் அடித்த அடியில் அக்கு வேறு ஆணி வேறு ஆகி போனது. திருப்பரங்குன்றத்தில் கொடுத்த அடியில் திக்குமுக்காடி திமிரி போனது. ஆமாம், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா சிக்கந்தர் தர்காவில் எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா சிக்கந்தர் தர்காவில் எதிரொலிக்கும். சிக்கந்தர் பிரியாணி அங்கு சமைத்தால் உன் திருப்புகழ் பாடுவோர்க்கும் பசி தீர்க்கும், உன் திருப்புகழ் பாடுவோர்க்கும் பசி தீர்க்கும். அதனால் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா சிக்கந்தர் தர்காவில் எதிரொலிக்கும். சாதிகளுக்குள் மோதல் வெடிப்பதில்லை, சாதிகளுக்குள் மோதல் வெடிப்பதில்லை, இங்கு சாமிகளுக்குள் சண்டை நடப்பதில்லை. சாதிகளுக்குள் மோதல் வெடிப்பதில்லை, இங்கு சாமிகளுக்குள் சண்டை நடப்பதில்லை. இந்த மண் பெரியார் மண் என்ற காரணத்தால் எந்த மதத்துக்கும் மதம் இங்கே பிடிப்பதில்லை, எந்த மதத்துக்கும் மதம் இங்கே பிடிப்பதில்லை. அதனால் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா சிக்கந்தர் தர்காவில் எதிரொலிக்கும். இவர் சாதம் பசுமாட்டு தயிர் சாதம், இவர் சாதம் பசுமாட்டு தயிர் சாதம், அவர் சாதம் வெள்ளாட்டு கறி சாதம். இவர் சாதம் பசுமாட்டு தயிர் சாதம், அவர் சாதம் வெள்ளாட்டு கறி சாதம். இவருக்கு அது அவருக்கு இது பிறர் சாதம், இவருக்கு அது அவருக்கு இது பிறர் சாதம். அந்த பிறர் சாதம் அவரவர்க்கும் பிரசாதம், அந்த பிரசாதம் அவரவர்க்கும் பிரசாதம். அதனால் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா சிக்கந்தர் தர்காவில் எதிரொலிக்கும். வெறும் உணவாக பாதை பார்த்தால், வெறும் உணவாக அதை பார்த்தால் சாதங்களாய் பசியாற்றும். வெறும் உணவாக அதை பார்த்தால் சாதங்களாய் பசியாற்றும். நல்ல உணர்வாக அதை பார்த்தால் அது சமயங்களின் பரிமாற்றம். நல்ல உணர்வாக அதை பார்த்தால் அது சமயங்களின் பரிமாற்றம். அதனால் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா சிக்கந்தர் தர்காவில் எதிரொலிக்கும். வேட்டுவர் தலைவன் வேலனுக்கு ஆட்டை பலி கொடுப்பது ஆண்டாண்டாய் நம் பழக்கம். வேட்டுவர் தலைவன் வேலனுக்கு ஆற்றை பலி கொடுப்பது ஆண்டாண்டாய் நம் பழக்கம். மக்கள்தான் ஆட்டை பலி கொடுப்பார். இங்கே ஒரு ஆடு மக்களை பலி கொடுக்க துடிக்கிறது, மக்களை பலி கொடுக்க துடிக்கிறது.
தட்டி தட்டி மேடு பள்ளத்தை சமப்படுத்துவதைப் போல், தட்டி தட்டி மேடு பள்ளத்தை சமப்படுத்துவதைப் போல் திட்டி திட்டியே சமப்படுத்தினார் தெய்வங்களை பெரியார். திட்டி திட்டியே சமப்படுத்தினார் தெய்வங்களை பெரியார். அந்த சமத்துவம் தான் சிலரை இங்கே சங்கடப்படுத்துகிறது. ஆம், ஆமீன் என்ற இஸ்லாத்தினரும், ஆமீன் என்ற இஸ்லாத்தினரும், ஆமன் என்னும் கிறித்தவரும், ஆமீன் என்னும் இஸ்லாத்தினரும், ஆமன் என்னும் கிறித்தவரும், ஓமெனும் இந்து மதத்தினரும் நாம் என ஒன்றாய் வாழுகின்றார், நாம் என ஒன்றாய் வாழுகின்றார். அந்த ஒற்றுமைதான் சிலர் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றுமைதான் சிலர் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. இரத்த குளத்திலேனும் தாமரையை மலர வைக்க சத்தம் இல்லாமல் இங்கே சதி நடந்து கொண்டிருக்கிறது. இரத்த குளத்திலேனும் தாமரையை மலர வைக்க சத்தம் இல்லாமல் சதி ஒன்று நடக்கிறது. நம் திராவிட வீட்டுக்குள், நம் திராவிட வீட்டுக்குள் முன் வாசல் வழி நுழைய முயற்சித்தார், முடியவில்லை. நம் திராவிட வீட்டுக்குள் முன்வாசல் வழி நுழைய முயற்சித்தார், முடியவில்லை. கொல்லை வழி வரும் யோசனையும் கைகூடவில்லை. கொல்லை வழி வரும் யோசனையும் கைகூடவில்லை. கூட்டி கழித்து கடைசியாய், கூட்டி கழித்து கடைசியாய் அவர்தம் குல வழக்கப்படி ஓட்டை பிரித்து கொண்டு உள்குதிக்க முடிவெடுத்தார். ஓட்டை பிரித்து கொண்டு உள் குதிக்க முடிவெடுத்தார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பது, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பது, அதுதான் ஓட்டை பிரித்து கொண்டு உள்ளே குதிப்பது, அதுதான் ஓட்டை பிரித்து கொண்டு உள்ளே குதிப்பது. அவருக்கு சொல்வேன், காலங்காலமாய் தமிழன் கணக்கின்றி பிள்ளை பெற்று ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேர்விட்டு வாழ்வாங்கு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பதினாறு பெரும்பேறு, அதில் பதினைந்தில் பற்றாக்குறை வந்தபோதும் குழந்தை பேரில் மட்டும் எந்த குறையும் அவன் வைத்ததில்லை. குழந்தை பேரில் மட்டும் எந்த குறையும் அவன் வைத்ததில்லை. திருமணமாகி திருமணமாகி ஐந்து வருடத்தில் ஆறு பிள்ளை பெற்றிருக்கும் விந்தை புரிந்தவன். திருமணமாகி ஐந்து வருடத்தில் ஆறு பிள்ளை பெற்றிருக்கும் விந்தை புரிந்தவன், விவரம் தெரிந்தவன். அன்று அண்ணனாய் தம்பியாய் அக்காள் தங்கையாய், அண்ணன் தம்பியாய் அக்காள் தங்கையாய், எண்ணிலா சொந்தங்களால் எங்கள் இல்லங்கள், அண்ணன் தம்பியாய் அக்காள் தங்கையாய் எண்ணிலா சொந்தங்களால் எங்கள் இல்லங்கள் நிரம்பி வழிந்த நேரத்தில் தானே நீங்கள் முன்னெடுத்து செல்வோம் நம் நாட்டை. பிள்ளை மூன்று பெற்றால் போதும் என்று முன்பு சொன்னீர்.
முன்னெடுத்து செல்வோம் நம் நாட்டை. பிள்ளை மூன்று பெற்றால் போதும் என்று முன்பு சொன்னீர், பின்பு இரண்டிற்கு பிறகு வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்தீர். இன்று அதையும் மாற்றி ஒன்று பெற்றால் ஒளிமயமாய் வாழலாம் என்று உரைத்தீர். இப்படியே போனால் நாடு நன்கு உயர இனி குழந்தை பெறுவதையே நாம் நிறுத்த வேண்டும் என்றும் சொல்லக்கூடும். அதையும் விஞ்சி பொறுப்பின் மிக்க நாட்டின் முன்னேற்றத்திற்கு பொறுப்பு மிக்க நாட்டின் முன்னேற்றத்திற்கு புது இளைஞர் இனி தங்கள் திருமணத்தை மறப்பதுதான் சிறந்த வழி என்று சொன்னால் வாலிபர்களின் நிலைமை என்னவாகும்? முக்கோணத்திலும் சிவப்பு முக்கோணத்தை காட்டி முழுதாய் எங்களை ஏமாற்றி, முக்கோணத்திலும் சிவப்பு முக்கோணத்தை காட்டி முழுதாய் எங்களை ஏமாற்றி சிக்கலுக்கு ஆளாகும்படி செய்துவிட்டு இப்போது வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைக்க போகிறோம் என்றால் நக்கலாயிருக்கிறதா எம்மை பார்த்தால்? நக்கலாயிருக்கிறதா எம்மை பார்த்தால்? நம்பி உங்கள் பேச்சை கேட்டு நடந்ததால் இந்த வஞ்சனையா? நம்பி உங்கள் பேச்சை கேட்டு நடந்ததால் இந்த வஞ்சனையா? மத்திய அரசுடன் ஒத்து போனதா மாநிலத்திற்கு தரும் தண்டனையா? மத்திய அரசுடன் ஒத்து போன மாநிலத்திற்கு தரும் தண்டனையா? இப்போதும் குடிமுழுகி போய்விடவில்லை, இப்போதும் குடிமுழுகி போய்விடவில்லை. எங்கள் முதல்வர் கேட்பதை போல், எங்கள் முதல்வர் கேட்பதை போல் ஒரு முப்பது ஆண்டுக்கு மட்டும் நீங்கள் முன்னெடுக்கும் திட்டத்தை ஒத்தி போட்டு, முப்பது ஆண்டுக்கு மட்டும் நீங்கள் முன்னெடுக்கும் திட்டத்தை ஒத்தி போட்டு அப்புறம் வாருங்கள், அப்போது பாருங்கள், நாற்பது அல்ல, நாற்பது அல்ல, எண்பது தொகுதி பெறும் தகுதிக்கு, எண்பது தொகுதி பெறும் தகுதிக்கு எங்கள் மக்கள் தொகையை நாங்களும் மறுவரையறை செய்து காட்டுகிறோம். எங்கள் மக்கள் தொகையை நாங்களும் மறுவரை அறை செய்து காட்டுகிறோம். போட்டி வைத்துக் கொள்வோமா? போட்டு பார்த்து கொள்வோமா? குறைப்பதற்கோ சிரிப்பதற்கோ இதனை இங்கே கூறவில்லை. குறைப்பதற்கோ சிரிப்பதற்கோ இதனை இங்கே கூறவில்லை. நம்முடைய ஒன்றிய அரசாங்கத்தார் பிறப்பதை போய் தடுப்பதிலே காட்டும் ஆர்வம் பிறந்தவற்றை காப்பதிலும் காட்ட வேண்டும். பிறப்பதை போய் தடுப்பதிலே காட்டும் ஆர்வம் பிறந்தவற்றை காப்பதிலும் காட்ட வேண்டும். ஒன்றிய அரசு மக்களின் உணர்வுடன் ஒன்றாத அரசாய் நடக்குமெனில் தன் பலம் காட்ட மாநிலம் எங்கும் கேட்கும் உரிமை முழக்கம். தென்புல தலைவரின் திராவிட குரல் தான் தீர்க்கமாய் முதலில் ஒலிக்கும். தென்புலம் காக்கும் எங்கள் திராவிட தலைவா, ஐயாவை உயர்த்தி பிடித்தபடி, நீ அண்ணா வழியில் நடந்தபடி, சொல்லி சொல்லி அடித்த அடி எதிரியின் சூழ்ச்சிக்கு கொடுத்த அடி, அது சனாதனத்தின் மேல் விழுந்த சம்மட்டி அடி, மதவாதத்தின் மேல் விழுந்த மரண அடி, பணத்தாசை மேல் விழுந்த பலத்த அடி. மொத்தத்தில் நீ அடிக்கும் ஒவ்வொரு அடியும் தமிழகத்தின் முன்னேற்றத்தை தடுப்பவர்தம் சித்தத்தில் விழுந்த அடி. இல்லை இல்லை, அவர் சித்தாந்தத்தில் விழுந்த அடி. சுட்டரிக்கும் சூரியனே, உன்னை விட்டில் பூச்சி தொட்டு விளையாட வந்தால் யாருக்கு நட்டம்? நெட்டுயிர்க்கும் மூச்சினிலும் தமிழ் இருக்கும் நீடுபுகழ் தளபதியே, உன் விழிகள் கூறும் கட்டளைக்கு காத்திருக்கும் இளைஞர் கூட்டம். கலைஞர் எனும் தமிழ் வேங்கை பகையை நோக்கி எட்டடிக்கு பாய்ந்து சென்று தாக்கும் என்றால் எண்ணிரண்டு அடிவாயும் இளைய வெங்கை. ஓம குண்டங்கள், தீர்த்த கமண்டலங்கள், உத்திராட்சங்கள், மோட்ச சாம்ராஜ்யங்கள், ஓமகுண்டங்கள், தீர்த்த கமண்டலங்கள், உத்திராட்சங்கள், மோட்ச சாம்ராஜ்யங்கள், சோமரச பானங்கள், இதிகாசங்கள், சுலோகங்கள், மந்திரங்கள், உபதேசங்கள், நாம சங்கீர்த்தனம் எனும் நர்த்தனங்கள், நான்கு மறை வேதங்கள் எல்லாம் இங்கே தீமைகளின் வடிவங்கள். இவற்றையெல்லாம் தீக்கத்தான் நடத்துகிறாய் தினமும் நீ பயணங்கள். உட்பகையும் வெளிப்பகையும் ஒரு சேர பெரும் பகையாய் வரும் பகைதான் நம் பகை. உட்பகையும் வெளிப்பகையும் ஒரு சேர பெரும் பகையாய் வரும் பகைதான் நம் பகை. அந்த வெம்பகை உடைப்படுத்து வெள்ளம் என்று இருட்கிடத்தி வென்றமை சிறைப்படுத்த வரும் நேரம். அந்த வெம்ப வெம்பகை உடைப்படுத்த வெள்ளம் என்று இருட்கிடத்தி வென்றமை சிறைப்படுத்த வரும் நேரம். அம்புவி கிழக்குதித்த செம்புது கதிர்பழத்தில் அந்தக குருட்டிருட்டு மறைந்தார் போல் தம்முயிர் தடத்திருக்கும் தம்பியர் கிடுக்கனற்று சந்ததம் அணைத்து வைக்கும் தலைவா, நீ செம்மொழி சிறு செம்மொழி சிறப்பயத்த உண்மொழிக்கு இணையேது. வெற்பெதிர்த்து இடித்துடைக்கும் மற்பல புயத்தடத்தில் விற்கனை துடி புயிர்க்கும் எழுத்தால் நீ முற்பட தொகுத்துரைக்கும் சொற்படி திலக்கமெக்கும் முத்தமிழ் துணைக்கிருக்க அறிந்தோமே. கற்பனை சுகத்திருக்கும் அற்பரை தனித்தொதுக்கும் கற்புடை படைக்குலத்தின் தலைவா, உன் அற்புத சரித்திரத்தை கற்பவர் குணக்கிருக்கும் அக்கறை பிறப்பெடுக்கும் தமிழ் மீதே. தத்துவ கடற்குளித்து முத்தெடுத்ததை தொடுத்து, தத்துவ கடற்குளித்து முத்தெடுத்ததை தொடுத்து தக்க நற்றவ புகழ்க்கும் அணி சேர்ப்பாய். புத்தியை துளக்கும் வித்தக படைப்பினை கொடுத்து பொற்றமிழ் கிடற்படுத்து பிணி தீர்ப்பாய். எத்தனை செருக்களத்தில் வெற்றியை பதித்தடுத்த எத்தனை சிரித்தழைக்கும் அடலரே, உன் சத்திய திருக்கரத்து கட்டளை கிணக்கமுற்று சக்கரத்தினை சுழற்றும் வரலாறே. நன்றி, வணக்கம்.